நிலையற்ற உடம்புல நித்தியமான ஆத்மா, இது எப்படி சாத்தியமாகும்? இதை பற்றி தான் இன்றைய காணொளி. வணக்கம் உறவுகளே, நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? வளமோடு வாழுங்கள். பாமரனுடைய பார்வையில பகவத்கீதை இரண்டாவது அத்தியாயம். இன்று பதம் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது இரண்டு பதங்களை பார்ப்போம். அர்ஜுனனுக்கும் பகவானுக்கும் நடைபெறுகின்ற உரையாடல் தொடர்கிறது. பகவான் என்ன சொல்றார்? பதம் பதினெட்டு, அத்தியாயம் இரண்டு, பகவத்கீதை. அழிவற்ற, அளக்க முடியாத, நித்தியமான உயிர் வாழியின் இந்த ஜட உடல் அழியப்போவது உறுதி. எனவே பரதகுல தோன்றலே போரிடுவாயாக. அடுத்து பத்தொன்பதாவது பதம். ஜீவாத்மாவை கொல்பவனாக நினைப்பவனும் கொல்லப்படுபவனாக நினைப்பவனும் அறிவில்லாதவனாவான். ஏனெனில் ஆத்மா கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ இல்லை. இந்த ரெண்டு பதத்தை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இதுல சொல்லப்பட்டிருக்கிற தகவல் என்ன? ஜட உடலுடைய இயற்கை அழியக்கூடிய தன்மை. இது உடனே நடக்கலாம், நூறு வருஷம் கழிச்சு கூட நடக்கலாம். இந்த உடம்பு எப்ப வேணாலும் அழியலாம். ஆனா நிரந்தரமா அதை பாதுகாக்க முடியுமா அப்படின்னா முடியாது. அதே நேரத்தில் ஆத்மா எதிரிகளால் கூட காண முடியாத அளவுக்கு மிகவும் சிறியது. அது எங்க இருக்கு, எப்படி இருக்கு அப்படிங்கிறது நம்மால கணக்கிட முடியாது. இதோடைய அளவு கூட எவராலையும் முழுமையாக கணக்கிடப்படவில்லை. அப்படி இருக்கும் பொழுது இவ்வளோ சின்னோண்டு இருக்கக்கூடிய ஆத்மாவை எப்படி அழிக்க முடியும்?
அதான் இந்த பதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி. எப்படி பார்த்தீங்கன்னாலும் சரி, உடம்பு அழியக்கூடியது, நீண்ட காலத்துக்கு பாதுகாக்க முடியாது. கால அளவு ஒன்றா மாறலாம், ஆத்மாவை அழிக்கவே முடியாது. ஏன்னா அது எங்கே இருக்கு எப்படி இருக்குன்னு எதிரியால கூட கண்டுபிடிக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது உயிர் வாழியை கொல்ல முடியாது. நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. ஜட உடலை நாம விரும்புகிற காலம் வரை அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடையாது. நிரந்தரமெல்லாம் பாதுகாக்க முடியாது. இந்த பூரண ஆத்மா முழுக்க முழுக்க பகவானுடைய ஒரு நுண்ணிய துகள். கடந்த காணொலியிலே நாம் அதை பார்த்தோம். எப்படி சூரிய கிரகமானது அகிலமெங்கும் ஒளி வீசி பரவுகின்றதோ அதுபோல இந்த ஆத்மாவானது உடலெங்கும் பரவி உணர்வாக இருக்கின்றது. இந்த ஜீவாத்மா உடம்பை விட்டுட்டு அகன்றுட்டால், வெளியேறிட்டால் உடனே உடம்பு சீரழிய தொடங்கி விடுகிறது. இந்த உடம்பை பாதுகாக்கிறது உள்ள இருக்கக்கூடிய ஜீவாத்மா தான். ஜடப்பொருளான உடலை அடிப்படையாக கொண்டு தர்மத்தை தியாகம் செய்ய வேண்டாம் அப்படின்னு பகவான் அர்ஜுனனை அறிவுறுத்துகிறார். போரிடுவாயாக, இந்த தர்ம நியாயம்லாம் இங்கே பேசிக்கிட்டு இருக்காத. ஏன்னா அழியக்கூடியது ஜட உடல், அழிவற்றது ஜீவாத்மா. இதுக்கு போய் நியாயம் பேசாதடா அப்படின்னு சொல்றார். அடுத்து உயிர்வாழியுடைய உடலை ஆயுதம் கொண்டு தாக்கும் பொழுது அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவாத்மா பாதிக்கப்படுறதே இல்லை. எந்த விதமான ஜட ஆயுதங்களாலும் ஜீவாத்மாவை கொல்ல இயலாது. இது அடுத்தடுத்து வரக்கூடிய பதத்துல நமக்கு நல்ல தெளிவாகவே தெரியும்.
நாம் ஆத்மாவை கொன்னுட்டோம், ஐயோ இந்த ஆத்மா கொலை செய்யப்பட்டது அப்படின்னு நினைக்கிறதே தவறு. ஏன்னா உடல் மட்டும்தான் இருக்கு, இந்த உடம்பை விட்டு ஆத்மா வெளியில போயிட்டது அப்படின்னா இது உயிரற்ற சீரழியக்கூடிய நிலையில் உள்ள வெறும் ஜட உடல். எந்த ஒரு ஆயுதங்களாலும் ஜீவாத்மா அந்த உடலுக்குள் இருக்கும் பொழுது தாக்கினாலும் ஜீவாத்மாவிற்கு ஒன்றும் ஆகாது. ஆத்மா அழிவதில்லை. இதுதான் இந்த பதத்துடைய தெளிவாக முன்னிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய உரை. இறைவனுடைய அற்புதமான படைப்புல, இன்னும் சொல்லப்போனா படைப்பின் ரகசியத்துல ஒன்றுதான் இது. அழியக்கூடிய உடலில் அழிவற்ற ஆத்மா. ஏன்னா இதுல நாம கவனிக்க வேண்டிய இன்னொரு தகவலும் இருக்கு. அதாவது எந்த ஒரு உடலையும் அழிப்பதற்கு நமக்கு உரிமை இல்லை. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, மா ஹிம்ச சர்வபூதானி, மாம் மா ஹிம்சா சர்வ பூதானி, எவருக்கும் ஒருபோதும் தீங்கு செய்யாதே என்பது வேத வாக்கியம். ஆத்மா அழிவதில்லை அப்படிங்கிற கருத்து உயிர்வதையும் ஆதரிப்பது இல்லை. நமக்கு தேவையான நேரத்துல தேவையான ஆடு மாடு கோழி கொக்கெல்லாம் கொண்டு நாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதை வேதம் ஏத்துக்குதா அப்படின்னா இல்லை. அதே நேரத்துல நாட்டினுடைய சட்டமும் சரி, கடவுளுடைய சட்டமும் சரி, தண்டனைக்கு உட்பட்டதாக தான் இதை கருது. மிருக வதையாக இருந்தாலும் அந்த வகையில தான் வருது. ஆனா அர்ஜுனன் தர்மத்தின் அடிப்படையில் போரில் ஈடுபட்டுள்ளான், மனம் போன போக்கில் இல்லை. சத்திரியனுடைய கடமை போரிடுவது. அந்த இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு தர்ம நியாயம் பார்க்கறது தவறு. அதை தான் பகவான் சுட்டி காட்டுறார். அது மட்டுமல்ல, உடல் மட்டும்தான் அழியக்கூடியது, ஆத்மா அழிவற்றது. இதற்காக வருத்தப்படாது, போரிடுவாயாக அப்படின்னு சொல்றார்.
இவ்வளவுதாங்க இந்த பதம். ரொம்ப சிறிய பதம்தான். இரண்டு பதங்களும் இரண்டையும் இணைச்சி இதில் இருக்கிற கருத்துக்களை நான் பகிர்ந்திருக்கேன். அடுத்தடுத்த காணொலியில் அடுத்தடுத்த பதங்களை தொடர்ந்து காண்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மாருதிபாபா என்கின்ற மதுரகவி கோபாலகிருஷ்ணன், காயாரில் இருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடு தான்.